அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். சுமத்ரா தீவு அருகே உருவான அந்த காற்று சுழற்சியானது மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து தற்பொழுது மத்திய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வருகிறது. இது மேலும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் மெல்ல மெல்ல நகர்ந்து மேற்கு நோக்கி கர கரெக்டாக சொல்லணும்னா இலங்கைக்கு தெற்கு புறமாக மையம் கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, இதன் காரணமாக வானிலை அமைப்பு அப்படின்றது ஃபஸ்ட்டு நேற்றைக்கு என்ன மாதிரி ஒரு வானிலை நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்றது, கடலோரங்களில் ஒரு மேகமூட்டத்தோடும் அவ்வப்போது டெல்டா சில மாவட்டங்களில் டெல்டா அதில் ஒட்டி உள்ள உள் மாவட்டங்களில் ஒரு தூறல் துளி லேசானது மழை அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். அதே போல் ஆங்காங்கே டெல்டாவில் ஒரு மழைப்பொழிவு கொடுத்துருக்கோம். தென் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கலாம். கண்டிப்பாக இது இந்த நேற்றைக்கான ஒரு சூழ்நிலைன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழக்கு காற்றின் அளவு ஈர்க்கப்பெற்றது. எதன் காரணமாகனா அந்த தென்முனை பகுதிகளில் குமரிக்கடலை ஒட்டிய தென்முனை பகுதிகளில் ஒரு மெலிந்த சுழற்சியானது அப்படின்ற மாதிரி வளிமண்டலத்தில் இருந்ததால் அது வந்து கிழக்கு காற்றை ஈர்க்கப்பெற்று அதன் காரணமாக ஆங்காங்கே ஒரு மேகமூட்டத்தோடு லேசான தூறல் மழை அப்படின்ற மாதிரி ஒரு கொடுத்தது. இப்போ இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பு நேற்றை விட இன்றைக்கு குறைவு. தென் கடலோர பகுதிகளிலும் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மேகமூட்டத்தோடு ஒரு லேசான தூறல் எப்படியாவது எதிர்பார்க்கலாம். அவ்வளோதான், மிதமான இந்த மாதிரி ஒரு வானிலை அப்படின்ற மாதிரி இருக்கும் இன்றைக்கி. ஓகே, இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டு ஒன்பது பத்து கூட ஓரளவுக்கு உங்களுக்கு கேப் கொடுக்குற மாதிரி தெரியுது. இதை பயன்படுத்திக்கலாம் நம்ம. ஓகே, நமக்கு வந்து இப்போதைக்கு ஒரு அறுவடைக்கு ஒரு எந்த ஒரு எப்படி சொல்கிறது தடை இல்லாமல் அப்படின்ற மாதிரி நாட்கள் தான் நமக்கு தேவைன்றது நமக்கு இப்போ அறுவடை காலத்தில். ஓகே, இதை இந்த மூணு நாளில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வட மாவட்டங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அப்படின்னு சொன்னது கூட கண்டிப்பாக இந்த நிகழ்வு வந்து வடக்கு நோக்கி வந்துருச்சு கிட்டத்தட்ட. இன்னும் வந்து அதே சூழ்நிலையில் மேற்காக அப்படி நகர்ந்து இன்னும் லைட்டாக அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டெப்பு முன்ன அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சா கூட அதோட நீராவி காற்று குவிதலானது வட மாவட்டங்களுக்கும் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த வட மாவட்டங்களையும் கவர் பண்ணுற அளவுக்கு ரேஞ்ச் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக மழை வாய்ப்பு அங்கேயும் இருக்குது. ஓகேங்களா? இதை தெரி இது வந்து நம்ம வந்து மழை ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு இருக்குன்றது ஒரு வாய்ப்பாக தான் நம்ம அப்போலேருந்து போய் சொல்லிட்டு இருக்கோம். அதாவது வட மாவட்டங்களுக்கு வாய்ப்பாகவும் புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு ஒரு கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, வட மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அவங்களுக்கும் வந்து கனமுதல், அதாவது ஒரு லேசானது முதல் கனமழை எங்கேயாவது அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும் அடுத்தடுத்த மணி நேரங்களில். கண்டிப்பாக இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறதுன்னு தான் சொல்ல முடியும் என்னால். அது எந்தெந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு அப்படின்றது அடுத்தடுத்த ஒரு இதில் தீவிரம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த நகர்வுகளை பொறுத்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். இப்படிலாம் இருக்கக்கூடும் அப்படின்றது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. ஏன்னா அங்கே மேற்கத்திய இடையூறு வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினோரு தேதிகளில் அங்கே வரும், அதோட காற்றுப்போக்கை மாற்றி அமைக்கும். உயரழுத்தமானது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பன்னிரெண்டு தேதியில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடல் வழி, அதாவது மே அரபிக்கடலில் இருந்து அப்படின்ற மாதிரி வங்கக்கடல் வழியாக அப்படின்ற மாதிரி மத்திய இந்திய பகுதிக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ காற்றின் போக்கு பார்த்திங்கன்னா இந்த அமைப்பிற்கு அந்த மேற்கத்திய இடையூறு பகுதியை நோக்கி அப்படின்ற மாதிரி இந்த மாலத்தீவை தாண்டி இப்போ போயிட்டு இருக்க ஒரு நிகழ்வு. ஸோ வடமேற்குல இருந்து வரக்கூடிய ஒரு காற்றானது கடலில் இறங்கி ஒரு வெப்ப நீராவியை, லேசான ஒரு நீராவியை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா போன சிஸ்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வங்கக்கடல் நிகழ்விற்கு வந்து வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சு. இப்போ இந்த நிகழ்விற்கு வந்து பார்த்தீங்கன்னா காற்றை திசை போ மாற்றி அப்படின்ற மாதிரி வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடும். ஸோ தற்போதைக்கு இந்த நிகழ்வு வரக்கூடிய அந்த நிகழ்விற்கு கிடைக்கக்கூடிய ஒரு காற்றானதுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு காற்றலை ஈர்ப்பினாலையும் மற்றும் வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று, இது இரண்டுமே வந்து இணைந்து தான் நமக்கு வந்து ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்க போகிறது. இது வந்து பரவலான மழைப்பொழிவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மழைப்பொழிவு இருக்கிறது அவ்வப்போது, அதாவது மேகமூட்டத்தோடு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வெப்ப உயர்வுக்கு பிறகு அப்படின்ற மாதிரி ப்ளஸ் அந்த அந்த கிழக்கு காற்றின் அந்த வெப்ப நீராவி குவிதல் அப்படின்ற மாதிரி எந்த இடத்துல கிடைக்குதோ அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு சற்று கனமழையாகவும் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு அப்படின்றது. படிப்படியாக வடக்கு வடமேற்கு போகும்போது சற்றே குறைந்து கொண்டே போவோம். அது எந்த அளவுக்கு அதுக்கு ஒரு ஈர்ப்பு கிடைக்குதோ அது வட மாவட்டங்களுக்கும் வடமேற்கு மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் நாளிற்கும் பார்த்தீங்கன்னா இடையூறு விளைவிக்கும் வகையில் பதினாலு பதினைந்து பதினாறு தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு மேகமூட்டத்தோடும் ஒரு அதாவது டெய்லி அப்படியே ரெகுலராக டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கிடையாது. ஆங்காங்கே ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பதிவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவானாலும் இப்போ வந்து உயரழுத்தத்தின் தாக்கமானது மீண்டும் வந்து நம்மளுடைய தமிழக கரையை ஆக்கிரமிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இனிமேல் வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கியே செல்லக்கூடிய ஒரு நிகழ்வால்
அது வந்து கண்டிப்பாக மழைப்பொழிவானது இலங்கைக்கு தெற்கு புறமாகவோ அல்லது தென் முனையை தொட்டுக்கொண்டு தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் எட்டி பிடித்து அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பதினேழுக்கு அப்புறம் வர்றது வந்து டெல்டாவிற்கு கீழே அப்படின்ற மாதிரி தெற்கு டெல்டா முதல் தென் மாவட்டங்களுக்கு அப்படின்ற மாதிரி வாய்ப்பு தெரிகிறது. எப்படின்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.